எல்லாருக்கும் நமஸ்காரம். லக்ஷம் ஓர் லக்ஷியம் 4ஆம் பாகம் தொடர்கிறது. என்ன தொடர்கிறதுன்னு பார்க்குறீங்களா? அதாவது சில பல காரணங்களால நம்ம பில்வ அஷ்டோத்திரம் லக்ஷம் ஒரு லக்ஷியம் 4ஆம் பாகத்துல பண்ண ஆரம்பிச்சோம். ஒரு 69,000 கவுண்ட் வரைக்கும் நம்ம பண்ணினோம். பாராயணத்துல கலந்துட்ட சில பேர் வந்து ரொம்ப உற்சாகமா, ஏன் நம்ம அதை நிறுத்தணும், அந்த பேலன்ஸ் ஒரு 31,000 இருக்கே, அதை நம்ம தொடர்ந்து பண்ணிடலாமே, லோகக்ஷேமத்துக்காக நம்ம விடாம அதை முடிச்சுடலாமே, ஏன்னா நம்மளுடைய லட்சியம் லட்சத்தை தான் அடையணும்னு அப்படின்னு கேட்டுன்றது பேர்ல மறுபடியும் இப்போ அதை தொடரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு. அதனால டிசம்பர் 23ஆம் தேதி ஆரம்பிச்சு 21 நாள் ஜனவரி 12 வரைக்கும் தொடர்ந்து நம்ம பில்வ அஷ்டோத்திரம் பாராயணத்தை தொடர்வோம் அப்படின்ற ஒரு சங்கல்பத்துல இருக்கும். 13ஆம் தேதி ஜனவரி 13, அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம வந்து கவுண்ட்ஸ் எல்லாம் நம்ம சப்மிட் பண்ணிக்கலான்னு. இது நடுப்புற ஜனவரி 2ஆம் தேதி ஒரு 10 நாளைக்கு அப்புறம் முதல் தடவை ஒரு 10 நாள் நம்ம எவ்வளோ கவுண்ட் பண்றோமோ அந்த கவுண்டை நம்ம அதே போல குரூப்ல கொடுக்கலாம். உங்களுடைய பழைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்கள் அவங்க உங்களது அதே நம்பரே மெயின்டைன் ஆகும். அதே குரூப்ல நீங்க இருக்கலாம், தொடர்ந்து பாராயணம் பண்ணலாம். இது வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க இதே லோகக்ஷேமத்துக்காக நாங்களும் இந்த பில்வ அஷ்டோத்திர பாராயணத்துல கலந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு விருப்பப்படுறவா வந்து 7305514339, 7305514339 இந்த நம்பர்ல வாட்ஸ்அப்ல உங்க பேரு, வயசு அது மாத்திரம் கொடுத்தீங்கன்னாக்க இந்த மாதிரி பாராயணத்துல கலந்துக்கிற விருப்பம் இருக்கு அப்படின்னு கொடுத்தா உங்களையும் நாங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி சேர்த்துப்போம். நீங்களும் வந்து பிராக்டிஸ் செஷன்களுக்கு வரலாம். முன்ன மாதிரியே மார்னிங் 11ல இருந்து 12:30, 1.5 மணி நேரத்துல நம்ம ஒரு பாராயண செஷன் வச்சு பிராக்டிஸ் வச்சுப்போம். அதே மாதிரி சாயந்தரம் 7ல இருந்து 8:30 மணிக்கு மறுபடியும் பிராக்டிஸ் செஷன் வச்சுப்போம். எல்லாரும் லோகக்ஷேமத்துக்காக உழைத்து நல்லபடியா இந்த கவுண்டை கொடுத்து இந்த லட்சம் ஒரு லட்சியம்ங்கிற நம்மளுடைய ஒரு கோலை வந்து பூர்த்தி பண்ணுவோம், அடைவோம்னு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர்.